இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதின முதலாம் நிருபம் 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். நம்முடைய விசுவாசம் எவ்வளவு ஆழமாய் கிறிஸ்து இயேசுவுக்குள் வேர் கொள்ளுகிறதோ, எவ்வளவு ஆழமாய் கிறிஸ்து இயேசுவுக்குள் காணப்படுகிறதோ, அவ்வளவு பலமாக சோதனைகள், பயங்கள் நிறைந்த சூழ்நிலையை நாம் தாங்கிக் கொள்ள முடியும். அதே வேளையிலே அவற்றை நாம் மேற்கொள்ள முடியும் என்பதை குறித்து வசனம் நமக்கு மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. புயல் வருகின்ற பொழுது எந்த மரமானது ஆழமாய் வேர் கொண்டிருக்கிறதோ அவைகள் சாய்வதில்லை, மாறாக அங்கும் இங்கும் ஆடுகின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்கிறோம். அதே போல எந்த ஒரு மனிதன் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஆழமான ஒரு விசுவாசத்தை கொண்டிருக்கிறானோ அவன் உலகத்திலே காணப்படுகிற பலவிதமான சோதனைகள், பயங்கள் நிறைந்த சூழ்நிலையிலே அவன் அந்த சூழ்நிலையை இயேசுவின் நாமத்தினாலே மேற்கொள்ளுகிறவனாக காணப்படுகிறான். எனவே நம்முடைய விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ஆழமாய் விசுவாசம் கொள்ளுவோம், அவருக்குள் மேற்கொள்ளுவோம், உலகத்தை மேற்கொள்ளுவோம். கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை பலமாய் ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த புதிய நாளுக்காய் ஸ்தோத்திரம், வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். உம்மிலே ஆழமாய் வேர்கொள்ளுகிற விசுவாசம் நிறைந்தவர்களாக காணப்பட்டு உலகத்தை ஜெயிக்கிறவர்களாக காணப்பட கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென்.